இந்த பசலைக்கீரையை பச்சையும் போகாம எப்படி டேஸ்டா சமைக்கிறதுன்னு பார்க்க போறோம். பாருங்க எவ்வளவு பச்சை பசேல்னு இருக்குன்னு. இது பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்படுதலை குணமாக்குது. அது மட்டும் இல்லாம மலச்சிக்கல், தொந்தி போன்றவற்றுக்கு இந்த கீரை நல்லதொரு நிவாரணி. வாதத்தை போக்குது. அதோட இதோட சாறுகளை பயன்படுத்தி முகப்பருக்களை ஈஸியா நீக்கிடலாம். இதே போல குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கர்ல 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம் கசக்கி போட்டாலும் போடலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு போடுங்க, 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை இதே போல் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சிருங்க தாளிக்கிறதுக்கு. குக்கரை மூடிக்கலாம். 2 to 3 whistle வச்சிடலாம். இப்போ கீரையை செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 50 ml cooking oil எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அள்ளி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு 2 பெரிய தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டிருக்கோம். வதக்கி விட்டுருங்க. 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கீரைக்கு கொஞ்சமாவது தூக்கலாக இருக்கணும் காரம். கீரை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துக்கோங்க. லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா செய்யும்போது கீரை ஈஸியாக வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கீரையை ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். விசில் விட்டுருச்சு. கீரையும் வெந்து வர்றதுக்கு சரியா இருக்கும் நமக்கு. 5 நிமிஷம் வெந்தால் போதும். 3 விசில் விட்டேன், நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தான் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்கு. அந்த பருப்போடு சேர்த்து இதில் ஊற்றிடுங்க. பருப்பில் நிறைய தண்ணி எக்ஸஸாக வைக்க வேண்டாம். அதாவது எந்த அளவு பருப்பு எடுக்கிறீங்களோ அதை விட டபுள் மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தால் லைட்டாக மசிச்சு விட்டுட்டு சேர்த்துக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுடலாம். கீரை 5 நிமிஷம் மட்டும்தான் நான் வேக வச்சுருந்தேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் ரெடி ஆயிருக்கு. கொதிக்கட்டும், ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். ஸோ இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை மட்டும் கரெக்டாக வடிகட்டிடுங்க. அப்போ தான் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கனாலே வடிக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். வெறும் கீரை மட்டும் இருக்கும்போது இதே போல் கடைஞ்சிக்கோங்க. பருப்பு மத்தியில் சூடாக இருக்கும் போதே கீரையை கடைஞ்சா மட்டும்தான் நல்லா மசிஞ்சு வரும். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, பச்சை பசேல்னு இருக்கு. ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கையில் கடையும் போது தான் இந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதில் 25 ml மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் எடுத்து வச்சிருந்த வெங்காயம் தாளிக்கிறதுக்காக, 3 வரமிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. இதை கடைசியாக கீரை இறக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊற்றுறோம். பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பச்சையாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா தான் அதோட சத்துக்கள் அனைத்துமே உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் நிறைய ஷேர் பண்ணுங்க. இந்த பன்னீர் சைடிஷ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கு, போய் செக் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற புது புது வீடியோலாம் உங்களுக்கு உடனே அப்டேட் கிடைக்கும். Thank you.